ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹா கல்யாணம்ல அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அனாமிகா அதை இதை எப்படியோ போய் சொல்லி தன்னை வீட்டில் தங்க வைக்கிறதுக்காண்டி நான் கர்ப்பமாக இருக்கேன்னு போய் சொல்லிடுறாங்க. சூர்யாவும் மகாவும் வந்து கேட்குறாங்க, என்னாச்சு விஜய், ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இல்லை, நானும் நானும் அவளும் கல்யாணம் ஆனதுலேருந்து இந்த மாதிரி அந்யோன்யமாக இருந்ததே இல்லை, அப்புறம் எப்படி இப்படி அதோ பொய் சொல்லிட்டு அவள் இங்கே இருக்கணும்னு ஏதோ ஐடியா பண்ணிட்டான்னு சொல்கிறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாதீங்க, அனாமிகா ஆள் அனாமிகா மாதிரியான ஆள் எப்படியும் முன்னேறினதா சரித்திரமே இல்லை, நீங்கள் என்ன உண்மைன்னு பொறுமையாக கண்டுபிடிங்க விஜய்னு சொல்கிறாங்க. நான் எப்படி என் வழியில் போகிறேனோ அதே மாதிரி போய் அவளை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அனாமிகா ரூமில் உட்காந்துருக்காங்க. விஜய் போயிட்டு சாரி அனாமிகா, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அவங்க அவங்கள்ட்டையே மலிப்பு பேச ஆரம்பிக்கிறாரு. அனாமிகாவும் விஜய்க்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. விஜய் உடனே பார்த்தீங்கன்னா அனாமிகாவை போய் கட்டி பிடிக்க போகிறாரு. அனாமிகா கொஞ்சம் விலக்கி போகிறாங்க. ஏன் அனாமிகா இப்படி விலக்கி போகிற, நம்ம ரெண்டு பேருக்கும் உண்டாக போகிறது தானே இந்த குழந்தை, ஏன் இப்படி தள்ளி போகிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை விஜய்ன்னு சொல்லவும் விஜய் போய் ஹக் பண்ணுறாரு. உடனே கட்டி பிடிக்கிறாங்க. இது உனக்கு ஃபஸ்ட்டு தான், இனிமேட்டு தான் இருக்குது போக போகன்னு சொல்லிட்டு அனாமிகாவை கட்டி பிடிச்சிக்கிட்டே யோசிக்கிறாரு. உண்மையை ஒன்றை எப்படி ஒன் வாயிலேயே சொல்ல வைக்கிறேன் பாருன்னு சொல்லிடுறாரு.
பிரபா வெளியில் நிற்கிறாங்க. பிரபாட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு பிரபா, எங்களுக்குள்ள அந்த மாதிரி எதுவுமே நடந்ததில்லை, அப்புறம் எப்படி இவ கர்ப்பமாக முடியும்னு சொல்லி கேட்குறாங்க.
என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க விஜய், உங்கள் லைஃப்பை நீங்கள் பார்த்துக்கோங்க, இனிமேட்டு என்கிட்ட வராதிங்கன்னு சொல்லி விலகி போகிறாங்க. இந்த மாதிரி சொன்னால் எப்படி பிரபா, நான் தான் ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்லும்போது அப்புறம் எப்படி அவள் கர்ப்பமாக இருக்க முடியும்னு சொல்கிறாங்க. எனக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு வாக்குவாதம் பண்ணிகிட்ருக்காங்க பிரபா. அங்கேருந்து கிளம்பி பிரபாவும் போயிடுறாங்க. கோட்டீஸ்வரியும் என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம், நீ எதுக்கும் கவலைப்படாதடி, இதெல்லாம் ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லிடுறாங்க பிரபாட்ட. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா சே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயோட அம்மா பார்த்தீங்கன்னா அனாமிகா புள்ள உண்டாயிருக்கான்னு அனாமிகாவுக்கு எல்லா விஷயம் சேவையும் செய்கிறாங்க. அனாமிகாவுக்கு சோறு வைக்கும்போது விஜய் வந்து சொல்கிறாரு, அம்மா கொஞ்சம் நிறைய வை அப்படின்னு சொல்லவும் அவங்க அவங்களுக்கே ஒன்றும் புரியாமல் யோசிச்சுட்ருக்காங்க. இவனுக்கு என்னாச்சு, இவன் மாறிட்டானா, ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா வாழ்ந்தா சரிதான்னு அவங்களும் நினச்சிட்ருக்காங்க. சூர்யாவுக்கும் மகாவுக்கும் தெரியும் இது ஏதோ விஜய் வந்து பிளான் பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு. இந்த சைடு பார்த்திங்கன்னா சித்ராவும் கௌதமும் இவளை எப்படியாவது வெளியில் தரத்தி விடணும்டா, என்ன செய்கிறது, இவ்வளோ அமௌண்ட்டு நீ வந்து எப்படி தான் கேர்லெஸ்ஸாக விட்டியோன்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. ஆ இல்லைம்மா, அடுத்த பிளான் ஒன்று வச்சுருக்கேன், நான் எப்படியாச்சும் ஐஸ்வர்யாவை இந்த வீட்டை விட்டு தரத்தணும், அதை வந்து மொதல் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஆமாம்மா ஃபஸ்ட்டு இவளை தரத்தி விடணும், அப்போ தான் நம்ம வந்து காசெல்லாம் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சித்ரா தேவி. அதுக்கப்புறம் மகா புள்ள உண்டாயிருக்கிறத சூர்யா போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறாங்க. அப்புறம் சர்ப்ரைஸாக வீட்டுக்கு வந்தோடனே எல்லாருக்கும் தெரியாமல் என்னாச்சு என்னாச்சு சூர்யான்னு கேட்கவும் புள்ள உண்டாயிருக்காமான்னு எல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க.